வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க, பூந்தமல்லிருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 2110 ப்ரோ 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு. கண்டெய்னர் பார்த்தா 8க்கு 8 கண்டெய்னரு, 20 அடி நீளம், ஹைட் வந்து 8 அடி இருக்கும், நீளம் வந்து 20 அடி, ஒரே ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 62,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, BS6 model. வண்டி நல்லா இருக்கும். 20 ஃபீட் கண்டெய்னரு. நிறைய பேருக்கு ஈச்சர் கண்டெய்னர் கேட்குறாங்க, அதனால் நம்ம கண்டெய்னர் வண்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். வண்டியை பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும். வண்டியோட ஃபோட்டோ வேணால் கீழே நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டியோட ப்ரைஸ் ஃபோட்டோ அனுப்புறேன். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம், 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி லோ மைலேஜ் ஓடி இருக்கும் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் வாங்க. ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் கீழே நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியை ஃபோட்டோ ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 3015, 24 அடி நீளம், 10.5 டன் பாசிங் வண்டி, பர்த்து கேப்பன் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி டிரைவருங்க பத்துக்கிற மாதிரி பர்த்து கேப்பன் வண்டி. 33,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். 24 அடி நீளம். தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 7 அடி தொட்டி வரும். அகலம் வந்து 7 அடி சைஸ் வரும். வண்டியோட நீட்டு பார்த்தீங்கன்னா 24 அடி வரும். டயர் 6 டயருமே ஒரிஜினல் டயரு. 33,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பாசிங்கில் வந்துடும். எல்லாமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹெவி பாசிங் வண்டி தான் கேட்குறாங்க. அதனால் 24 அடி நிறைய கேட்குறாங்க. அதனால் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தா ஸ்டெப்னி அன்யூஸ் வண்டி தாங்க. வர வண்டி இல்லாமல் எங்கள் கிட்ட வண்டி இல்லாமல் அப்படி தான் இருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ் வண்டி தான் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே வண்டி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் 2020 மாடல். இவ்வளோ கண்டிஷனில் வண்டி யாருக்கிட்ட இருக்காது, நம்ம கிட்ட இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே தாங்க வண்டி இருக்கும். வண்டி லோ மைலேஜ் ஓடின வண்டி தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு 100% லோன் பண்ணி கொடுத்துறாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா நேரில் வாங்க, பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டி நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா பூந்தமல்லி பைபாஸில் மலையம்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த மலையம்பாக்கத்தில் பார்த்தா கிளாம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வண்டி வண்டி இங்கே மலையம்பாக்கம் கேட்ட சொல்லுவாங்க. பூந்தமல்லி பைபாஸில் இருக்குது நம்ம ஆஃபீஸு. இந்த வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி பைபாஸில் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டியோட ஃபோட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி போட்டோ அனுப்புறேன். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் 1816. இது 12 டன் பாசிங் வண்டிங்க. 22 அடி நீளம், சிங்கிள் ஓனரு. மாடல் பார்த்தீங்கன்னா 23 மாடலு, 24 ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். வர ஏப்ரல் 26 வரை FC கரண்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 44,000 தான் வண்டி ஓடி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி அன்யூஸ்டு வண்டி தாங்க. வண்டி 22 அடி நீளம், வண்டி சிங்கிள் ஓனரு. இது 12 டன் பாசிங் வண்டி. நிறைய பேர் பார்த்தா ஹெவி பாசிங் தான் கேட்குறாங்க. அதனால இது 12 டன் பாசிங். லைன் ஓட்டுறது நல்லா இருக்கும், அருமையான வண்டிங்க. சிங்கிள் ஓனர், லோ மைலேஜ் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட போட்டோ பிரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு 1617 2022 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,25,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ஒரே ஓனரு. இந்த வண்டி 6 டயர் புது டயர் போட்டு கொடுத்துடலாம். FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 10.5 டன் பாசிங். இது வந்து 10.5 டன் பாசிங் வண்டி. நல்லா இருக்கும் வண்டி. பாரத் பென்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 10 லட்சம் வரைக்கும் வண்டி அசராமல் ஓடுங்க வண்டி. மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். 10.5 டன் பாசிங், ஹெவி பாசிங் வண்டி. லோக்கல் லைனில் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்ல பர்த்து கேப்பலோட இருக்கும் வண்டி. சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி 6 டயர் புதுசு பண்ணி கொடுத்துலாம். நேரில் வாங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கன்னா வண்டியோட ப்ரைஸ் முழு போட்டு அனுப்புகிறேன். 20 ஃபீட் வண்டிங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 3018 2024 மாடலு. கிலோமீட்டர் 41,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி ஸ்டெப்னி அன்யூஸ்டு ஸ்டெப்பு வண்டி தாங்க. 20 அடி நீளம். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் வண்டியை பார்த்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி வச்சிருக்காரு. வண்டி 6 டயர் ஒரிஜினல் டயர், லோ மைலேஜ் ஒன் வண்டி, 12 டன் பாசிங். எல்லாமே பார்த்தீங்கன்னா 3018 தான் நிறைய கேட்குறாங்க. மாதம் 2 வண்டி 3 வண்டி நாங்கள் டெலிவரி கொடுத்துனே இருக்கோம். வெளியூர் கஸ்டமர்லாம் நிறைய வராங்க, நிறைய வந்து பார்க்குறாங்க. வண்டி நல்லா இருக்குது சார், உங்கள் கையில் வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது சார், வண்டி நல்லா இருக்குது, வண்டி நல்லா எங்கேயுமே போனால் இந்த மாதிரி வண்டி பார்க்க முடியாது. ஒரே இடத்துல வாங்க, ஒரே இடத்துல இவ்வளோ வண்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் நான் வேற எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதா Poonamallee Sri Balaji auto consulting Poonamallee இருக்குது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கிளாம்பாக்கம் இருக்கு பாருங்க. கிளாம்பாக்கத்தில் நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். மலையம்பாக்கம் இது இடம் லொக்கேஷனு. வண்டி நல்லா இருக்கும். BS6 model, 3018 12 ton passing வண்டி. ஒரு வண்டி தான் இருக்குது இப்போதைக்கு. எல்லா வண்டி முடிஞ்சு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதனால் வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம். 100% லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு வேணால் வண்டி ஓட்டுறவங்களுக்கு heavy licence compulsory heavy licence இருக்கணுங்க. சொந்த வீடு, ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் லோன் பண்ணி கொடுத்தலாங்க. வண்டி வந்து பாருங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. உங்களுக்கு வண்டி பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2110 ப்ரோ 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா 5 சைடு ஓப்பன் இருக்கும். டிவிஎஸ் கம்பெனி ஓடுறதுக்கு, கம்பெனியில் ஓட்டுறவங்க, பேலட் ஏற்றுறவங்களுக்கு side open container, 5 side open, single owner, 6 tyre original tyre, 2 வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். கிலோமீட்டர் பார்த்தா 2,20,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். 6 டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு 2021 மாடல் பார்த்தீங்கன்னா 2021 சிங்கிள் ஓனரு. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணும் அப்படின்னா எனக்கு கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ஃபோட்டோ ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாஸு 1215 2024 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 55,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். 6 tyre original tyre, stepney unused வண்டி தாங்க. வண்டி 8 கட்டு கண்டெய்னரு. நீட் வந்து வண்டியோட நீட்டை பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம். BS6 model, நல்லா இருக்கும் வண்டி. பாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அருமையாக போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். 8 கட்டு கண்டெய்னர் நிறைய பேர் கேட்குறாங்க. 8 கட்டு கண்டெய்னர் கேட்கறதுனால நிறைய 3-4 வண்டி இருக்குது சேம் மாடலில். வண்டி வந்து பாருங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு 1415. இது வந்து பார்த்தீங்கன்னா 9 டன் பாசிங் வண்டிங்க. சிங்கிள் ஓனரு, 2020 மாடலு, 21ல் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். 6 டயர் ஒரிஜினல் டயரு, 20 ஃபீட் வண்டிங்க, 20 அடி நீளம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 85,000 தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி வந்து லோ மைலேஜ் ஒன் வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி பண்ணி 2 வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துருவேன்.
வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். வண்டி வந்து பாருங்க, நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஹெவி பாசிங் வண்டி தாங்க. வண்டியோட போட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம 100% லோன் பண்ணி கொடுத்தலாங்க இந்த வண்டிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா ஈச்சர் 3015 BS4 model, 2019 model, single owner. தொட்டியுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம், 6 டயர் ஒரிஜினல் டயரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 போல்ட் வண்டி, 10.5 டன் பாசிங், BS4ல 10.5 ton passing. வண்டி நல்லா இருக்கும். 2 வருஷம் FC கரண்ட்ல இருக்கு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ்ல போட்டு கொடுத்துறேன். டேக்ஸ் கட்டி சரண்டர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வண்டிக்கு பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட பிரைஸ் செஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் போட்டு அனுப்புறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி ஈச்சர் 2110 ப்ரோ 2023 மாடலு, 22 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம். தொட்டியோட அகலம் பார்த்தீங்கன்னா 7 அடி தொட்டி வந்துடும். டயர் 6 டயருமே புது டயரு. 85,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. ஒரே ஓனரு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வண்டிக்கும். வண்டியோட முழு போட்டோ வேணும், வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருவோம். வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டே இருக்கும். வண்டி தொட்டி நீட்டாக இருக்கும். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. நீங்கள் எடுத்து போனால் அப்படியே இப்போ ஷோரூமில் வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மகிட்ட வண்டி எடுக்கிற வண்டி எல்லாமே வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். 7.5 டன் பாசிங்க, 7.5 டன் பாசிங் வண்டி. அதனால் வண்டியை நேரில் வந்து பாருங்க. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி Eicher 1114 XP model, BS4 model, 2019 model, BS4, 20 feet வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 12 டன் RTO passing போட்டு வாங்கியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் லோடு வெயிட் பார்த்தீங்கன்னா RTO passing 18 ton வரும். GVW வந்து 12 டன் RTO passing போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஹெவி பாசிங் நல்லா 12 டன் லோடு ஓட்டுறவங்களா 5 டன் கூட வண்டி லோடில் ஏற்றலாம். வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தா 1,75,000 தான் வண்டி ஓடி இருக்கு. 6 டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு FC கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துலாங்க. வண்டியோட பிரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட பிரைஸ் ரேட் சொல்கிறேன். 20 ஃபீட் வண்டி, தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நம்ம 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி அசோக் லேலண்ட் பாஸு 1415, 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துலாங்க. 6 tyre original tyre, BS6 model, 20 feet 20 அடி நீளம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கூல்காரெலாம் நிறைய கேட்குறாங்க. ட்ரக் வண்டி, காய்கறி ஓட்டுறவங்க, லைன் ஓட்டுறவங்க நிறைய கேட்குறாங்க. அதனால் வண்டி வந்து பாருங்கள். ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸும் போட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இ காமெண்ட் ஸ்டாரு 1615. இது வந்து பார்த்தீங்கன்னா 10.5 டன் பாசிங் வண்டி. லென்த் வந்து இப்போ நீளம் வந்து வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளம். சிங்கிள் ஓனரு, 6 டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கும் FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துலாங்க. BS6 model. எல்லாமே நிறைய வந்து 17 ஃபீட் வண்டியில் வந்து 10.5 டன் வண்டி கேட்குறாங்க. அதனால 17 ஃபீட் வண்டி நல்லாயிருக்கும்.
மைலேஜ் நல்ல மைலேஜ், லோ மைலேஜ் தான் வண்டி ஓடி இருக்கு. சுத்த 6 டயர் ஒரிஜினல் டயரு. வண்டி பார்க்கணும், வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ அனுப்புகிறேன். வண்டி வந்து 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. லோ மைலேஜ் வண்டி, இ கமெண்ட் ஸ்டார் 10.5 டன் பாசிங். நன்றி, வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி 1110 BS4 model, 2020 model. அதாவது BS4ல் வந்த லாஸ்ட் வண்டி இது மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,75,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். 17 ஃபீட் வண்டிங்க. 17 feet low tech body, side angle போட்டிருக்கோம். இந்த 6 டயர் ஒரிஜினல் டயரு, 2020 BS4. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம 100% லோன் பண்ணி கொடுத்துலாங்க. வண்டி பார்க்கணும் அப்படின்னா நேரில் பூந்தமல்லி பெஸ்டி பாலாஜி ஆட்டோ கன்சல்ட்டுக்கு வந்து பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸும் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி கோசம் வரணும் யோசனை பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட நிறைய வண்டி இருக்குது பாருங்கள். எல்லாமே எல்லாம் பார்த்தா லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான். எல்லாமே பாஸ் இருக்குது, பாரத் பென்ஸ் இருக்குது, ஈச்சரில் 10.5 டன் பாசிங் இருக்குது, 12 டன் பாசிங் வண்டி இருக்குது, BS4 2110 Eicher 7.5 ton passing இருக்குது, 20 அடி, 17 அடி, 22 அடி எல்லாமே ட்ரக்கு பாசிங், ஹெவி பாசிங் வண்டி எல்லாமே இருக்குது. நேரில் வந்து வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி சூப்பராக இருக்கும். குவாலிட்டியான வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். அதனால் நேரில் வந்து வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்கள். அருமையான வண்டி எல்லாமே எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே. அதனால் நேரில் வந்து பார்த்துட்டு டயர் பாயிண்ட் எல்லாம் பாருங்கள், செக் பண்ணுங்கள். வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. ப்ரைஸ் கேட்டால் பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துறேன். வண்டியை பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்கு? சென்னை பூந்தமல்லியில் இருக்குங்க. நேரில் வாங்க, வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸ் தரேன். நன்றி, வணக்கம்.